வளர்ச்சித் திட்டங்களை செயல்படுத்தாத திமுக அதிமுகவை புறக்கணிக்குமாறு இறுதிக்கட்ட பரப்புரையில் அன்புமணி ராமதாஸ் கேட்டுக்கொண்டுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தருமபுரி தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணியை ஆதரித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் நேற்று மாலை பரப்புரை மேற்கொண்டார். தருமபுரி நகரின் பல பகுதிகளில் திறந்த ஊர்தியில் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அன்புமணி ராமதாஸ், சௌமியா அன்புமணி படித்தவர், பண்புள்ளவர், ஐநா சபைக்கு சென்று 5 முறை பேசியவர் என குறிப்பிட்டார். அவரை பொது வேட்பாளராக கருதி அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்றும், அவர் பிரதமரிடம் பேசி தருமபுரி தொகுதிக்கு தேவையான திட்டங்களை உறுதியாக செயல்படுத்துவார் என்றும் கூறினார்.
இந்த தேர்தலில் 3 வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். 3 கூட்டணியை சார்ந்த வேட்பாளர்கள். நம் கூட்டணியை சார்ந்த வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி, படித்தவர், முனைவர் பட்டம் பெற்றவர், ஐநா சபையில 5 முறை சென்று பெண் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தவர். அவர் தலைமையில பசுமை தாயகம் தலைவராக அவர் தலைமையில 30 லட்சம் மரங்களை தமிழ்நாட்டில் நட்டவர், 1500 ஏரி குளங்களை தூர்வாரியவர். இப்படி நல்ல ஒரு வேட்பாளர், ஒரு பொதுவான ஒரு வேட்பாளர். எதிரணியில் உள்ள வேட்பாளர்கள் அவர்கள் வெற்றி பெற்றால் வெற்றி பெற போவது கிடையாது. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், வெற்றி பெற்றால் யார்கிட்ட போய் கேட்க போறாங்க? ஆனால் நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்றால் நேரடியாக பிரதமர் நரேந்திர மோடியை நேரடியாக சந்தித்து தர்மபுரி மாவட்டத்தினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்காக நிச்சயமாக நேரடியாக பார்த்து அதை பெற்று தருவார். இது திமுகவோ அண்ணா திமுக வேட்பாளர் அங்க கிட்ட கூட போக முடியாது.
தருமபுரி மாவட்டத்தில் நிலுவையில் உள்ள பல்வேறு நீர்ப்பாசன திட்டங்களை நிறைவேற்ற தொகுதியில் உள்ள அனைத்து பெண் வாக்காளர்களும் சௌமியா அன்புமணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். தமிழ்நாட்டில் 57 ஆண்டுகளாக மாறி மாறி ஆட்சி செய்யும் திமுக, அதிமுக ஆகிய கட்சிகள் மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தவில்லை என்ற அவர், அந்த இரு கட்சிகளையும் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
தர்மபுரி மாவட்டத்தின் 80 விழுக்காடு பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு காவிரி தர்மபுரி உபரிநீர் திட்டம். இந்த திட்டம் வர வேண்டும் என நான் முன்னாள் முதலமைச்சரை பல முறை சந்திச்சேன், இந்நாள் முதலமைச்சரை பல முறை சந்திச்சோம். ஆனா 2 பேருக்கும் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு மனசு கிடையாது. இதற்கு பிறகும் திமுக அண்ணா திமுக சொன்னீங்கன்னா அப்புறம் உங்க தலையெழுத்தை யாரால மாற்ற முடியாது. இந்த 2 கட்சி என்ன பண்ணாங்கம்மா உங்களுக்கு? உங்க தாத்தாவை மது பழக்கத்துக்கு அடிமையாக்குனாங்க, உங்க அப்பாவை ஆக்குனாங்க, உங்க வீட்டுக்காரனை ஆக்குனாங்க, உன் பிள்ளைய ஆக்குனாங்க, இப்ப உன் பேர பிள்ளைய ஆக்கிட்டு இருக்காங்க. மது பழக்கத்தோட இப்ப கஞ்சா பழக்கம், கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின், ஆம்பிட்டமின், LSD, மாத்திரை, மருந்து, பவுடர் எல்லாம் என்னென்னமோ இந்த பிள்ளைங்க இப்ப பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா அதை பத்தி ஏதாவது ஒரு கவலை இருக்கா? ஸ்டாலினுக்கு கவலை இருக்கா?
இல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு கவலை இருக்கா? 14 திட்டம் நிலுவையில் இருக்கு. குடிநீர் திட்டம், விவசாய திட்டங்கள், அத்துணை திட்டங்களும் சௌமியா அன்புமணி அவர்கள் நிறைவேற்றுவார். இது உறுதி, உறுதி, உறுதி. இது.
நான் இந்த கடந்த 25 நாட்களாக நிறைய இடத்தில் பேசிவிட்டேன். இனிமேல் பேசுவதை விட செயலில் காட்டுவதே சிறந்தது. My action will speak. I will speak through my actions. அதனால இதோட என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன். மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு பணியாற்ற, உங்களுக்கு சேவை செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பை தார்.
இதனைத் தொடர்ந்து கடந்த 25 நாட்களாக மேற்கொண்டிருந்த பரப்புரையை நேற்று மாலை 6 மணியுடன் அவர்கள் நிறைவு செய்தனர்.